அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்களுக்கான கோவில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
முதல்ல பார்க்க போகிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் பிறவி மருதீஸ்வரர். இந்த கோவில் திருவாரூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருத்துறைப்பூண்டி அருகே உள்ளது. அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் அக்னீஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் வழியில் நல்லாடை என்ற ஊரில் இந்த ஆலயம் உள்ளது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சா நகரம் உள்ளது. இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபட பாதிப்புகள் குறையும், நன்மைகள் பெருகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டியது பாண்டவத பெருமாள் திருக்கோயில். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் ஏகம்பரேஸ்வரர் கோவில் எதிரில் உள்ள சாலையில் அமைந்துள்ளது. அடுத்தது மிருகசீஷ நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஆலயம் ஆதிநாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தஞ்சாவூரிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் 50 கிலோமீட்டர் தூரத்தில் முகத்துனூர் என்ற ஊர் உள்ளது. அங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அபாய வரதீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆலயம் அதிரப்பட்டினம் என்ற ஊரில் உள்ளது. அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வாணியம்பாடியில் உள்ள ஆதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று வழிபட நன்மைகள் நடைபெறும். அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள் பட்டுக்கோட்டையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அக்ஷய புரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் கடற்கடேஸ்வரர் ஆலயம். கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோவில் செல்லும் சாலையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மக நட்சத்திரக்காரர்கள் மகாலிங்கேஸ்வரரை வழிபட வேண்டும். திண்டுக்கல் செல்லும் சாலையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. பூர நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீஹரி திருக்கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இந்த ஆலயம் திருவரங்குளம் என்ற ஊரில் உள்ளது. உத்தர நட்சத்திரக்காரர்கள் மாங்கலேஸ்வரர் திருக்கோயில் சென்று வழிபடுங்கள். இந்த ஆலயம் இடையாற்று மங்கலம் என்ற ஊரில் உள்ளது. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் கிருபா குபரேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் கோமல் என்ற ஊரில் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் குருவித்துறை சித்திரத வல்லப பெருமாள் திருக்கோயில். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தாத்ரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இந்த ஆலயம் சித்துக்காடு என்ற ஊரில் அமைந்துள்ளது. விசாக நட்சத்திரக்காரர்கள் முத்துக்குமாரசாமி திருக்கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். இந்த ஆலயம் செங்கோட்டை திருமலை கோவிலில் உள்ளது. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் மகாலட்சுமி புரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருநின்றியூரில் என்ற ஊரில் அமைந்துள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. மூல நட்சத்திரக்காரர்கள் மப்பேடு என்ற ஊரில் உள்ள சிங்கீஸ்வரர் திருக்கோயில் சென்று வழிபடலாம். பூராட நட்சத்திரக்காரர்கள் காடுவெளி என்ற ஊரில் உள்ள அகாசபுரீஸ்வரர் திருக்கோவில் சென்று வணங்கலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் வழிபாடு செய்ய நன்று. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கோரிக்கை என்ற ஊரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். சதய நட்சத்திரக்காரர்கள் திருப்புகலூர் என்ற ஊரில் உள்ள அக்னிபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரங்கநாதபுரம் என்ற ஊரில் உள்ள திருவானேஸ்வரர் திருக்கோயில் சென்று வழிபட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தீயத்தூர் என்ற ஊரில் உள்ள சகஸ்ரலட்சுமீஸ்வரர் திருக்கோவிலில் சென்று வழிபடலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் திருச்சியிலிருந்து முசிறி சென்று அங்கிருந்து காரைக்குடி என்னும் இடத்தில் உள்ள கைலாதநாதர் ஆலயத்திற்கு சென்று வணங்கலாம். இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு இறைவனை வணங்கி கடவுளோட அருளை பெறணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய.